வாக்கும் மனமுமில்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள் வெளி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருள் தரும் ஆனந்தத்தில் அழுத்தி என் செவியில் எல்லையில்லா ஆனந்தமளித்து அல்லல் களைந்து அருள் வழிகாட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கு அணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுற்றி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கருத்தில் நிலை அறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே. இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கு இனியவர்களே, இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது. இந்த உலகத்தில் அனைத்தும் தர்மத்திற்கானது. நாம் தர்மத்தோடு வாழ்ந்து தர்மத்தோடு இந்த வாழ்க்கையை நிறைவு செய்வதற்காகத்தான் மனித வாழ்க்கையையே இறைவன் நமக்கு அருளியிருக்கிறார். இந்த அற்புத வாய்ப்பில் நாம் மலர்ச்சி பெறுவோம்.